எல்லோருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் வந்து சனி பிரதோஷம் வந்து எப்படிப்பட்ட சிறப்பு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதே போல் வந்து சனி பிரதோஷத்தன்னைக்கு செய்யக்கூடியவை செய்யக்கூடாதவையும் பார்த்துடலாங்க. வாருங்கள் பதிவிற்குள் போகலாம். அதற்கு முன்னால் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனுக்குடன் பதிவினை பெறலாம். சனி பிரதோஷம் வந்து ஏன் இவ்வளோ சிறப்பு வாய்ந்ததுன்னு நம்ம தெரியணும் இல்லைங்களா? பிரதோஷம்னாவே என்னன்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சிவனுக்குரியதான பிரதோஷம், சிவ வழிபாடு தான் பிரதோஷ வழிபாடு. அந்த சிவனை வழிபடும் போது வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படுங்க. அதுவும் சனிக்கிழமையில் பிரதோஷம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் விசேஷம்தான். என்னென்னா நம்ம வாழ்க்கையில் வந்து நமக்கு ஏற்பட்ட கடன் சுமை குறையும், குடும்ப சுபிட்சம் பெறவும், செல்வ வளத்தில் உயரவும். நாளை இன்னைக்கு வர வந்து சனிக்கிழமை வருது இல்லைங்களா, அந்த பிரதோஷத்தன்னைக்கு நம்ம எளிமையாக சிவன் வழிபாட்டை செஞ்சோம்னா நம்மளுக்கு கை மேலே பலன் கிடைக்குங்க. அனைத்து விதமான தோஷங்களையும் நீக்கி வாழ்வில் சந்தோஷத்தை மட்டுமே வழங்கக்கூடிய அதி அற்புதமான வழிபாட்டு காலம்தான் பிரதோஷ காலங்க. சிவபெருமான் வந்து ஆலகால விஷத்தை உண்டு தேவர்களை காத்து அருள் செய்து ஆனந்த நடனம் ஆடிய வேலை பிரதோஷ காலம்னு எல்லாருக்குமே தெரியும். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. நந்தியின் இரு கொம்பு இருக்கு இல்லைங்களா, இடையே சிவபெருமான் நடனம் ஆடினால நந்திக்கு வந்து அன்னைக்கு விசேஷமான இதெல்லாம் வழிபாடெல்லாம் செய்வாங்க. நந்தியின் கொம்புகளுக்கு இடையில் சிவனை தரிசனம் செய்வது வந்து சிறப்புங்க. அன்னைக்கு ஜாதகத்தில் வந்து எந்த கிரகம் சரியில்லைனாலும் சரிங்க, எந்த தசை நடந்தாலும் சரிங்க, வாழ்வில் எத்தனை கஷ்டம் இருந்தாலும் சரிங்க, பிரதோஷத்தன்று சிவன் ஆலயத்துக்கு சென்று வழிபடும் பொழுது அனைத்தும் நீங்கிடுங்க. அது தானங்க நம்மளுக்கு வேணும். சனிக்கிழமையில் வர சனி பிரதோஷத்தன்று விரதம் இருந்து சிவ தரிசனம் செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், அனைத்து விதமான பாவங்களும் நீங்கிவிடும்ன்றது தான் ஐதீகங்க. சிவநாமங்களை சொல்லி வழிபட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சிவனின் அருள் வந்து முழுவதுமாக கிடைக்குங்க. அதே போல் வந்து அன்னைக்கு வந்து சிவன் கோயிலுக்கு சென்று சிவனை வழிபடும் பொழுது சி சிவன் கோயிலுக்கு ஐந்து சாமானங்களை முடிஞ்சால் வாங்கி கொடுங்க. அது நான் என்னென்னு சொல்கிறேங்க. சனிக்கிழமையில் வர பிரதோஷத்தை வந்து சனி மக பிரதோஷம்னு சிறப்பாக சொல்கிறோம் இல்லையா? சனி மக பிரதோ பிரதோஷத்து அன்னைக்கு விரதம் இருந்து சிவனை வழிபட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அஞ்சு ஆண்டுகள் வந்து சிவன் கோயிலுக்கு சென்று வழி வழிபட்ட பலனை வந்து பெற முடியுங்க. அதனால தான் இந்த பதிவை வந்து சிறப்பாக பதிவிட்டிருக்கிறோம். சிவபெருமானையும் சனீஸ்வரையும் நையும் இருந்து வழிபட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, கிரக தோஷங்கள், சனியால் ஏற்படும் பாதிப்பு அனைத்தும் நீங்கிடுங்க.
இந்த நாளில் வந்து அஞ்சு பொருட்களை சிவன் கோயிலுக்கு கொடுங்கன்னு சொன்னோம் இல்லையா? பிரதோஷ பூஜைக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா கேட்ட வரங்கள்லாம் கிடைக்குங்க, நினைத்தது நடக்கும், குடும்பம் செழிப்படையும். அது என்னன்னு பார்க்கலாங்களா? அபிஷேகத்துக்கு வந்து இளநீர், கால் லிட்டர் தயிர் அல்லது கால் லிட்டர் பால், உங்களால் முடிஞ்ச சின்ன பேக்கெட்டு தேன், சின்ன பேக்கெட்டு சந்தனம், இந்த மாதிரி வாங்கி கொடுங்களேன், மிகவும் சிறப்பாக இருக்குங்க. இந்த பொருட்களால் வந்து நந்திக்கு அபிஷேகம் செய்யும்போது அவர் உடல் வந்து எப்படி குளிருதோ அதே போல் உங்களுடைய துயரங்கள்லாம் நீங்கி செழிப்படையுங்க. அதுக்கு பிறகு நந்திக்கும் சிவனுக்கும் நடக்க அர்ச்சனைக்கு வந்து உங்களால் முடிஞ்சதுன்னா வில்வம் வாங்கி கொடுங்க. அப்படி முடியலைன்னா தாமரைப்பூ வாங்கி கொடுங்க. இது ரொம்ப விசேஷங்க. அஞ்சு பொருளும் வாங்கி கொடுக்க முடியலையா? ப பரவாயில்லைங்க, உங்களால் எது முடியுதோ அதை வாங்கி கொடுங்க. தாமரை வாங்கி கொடுத்தீங்கனாலும் விசேஷம்தான். உங்களுக்கு எ எதுனாலும் சிவன் பெருமான் ஏற்றுக்கொள்வாருங்க. பிரதோஷ நேரம் வந்து மாலை நாலரை மணிலேருந்து ஆறு மணி வரைங்க. எவ்வளோ வேலை இருந்தாலும் சிவபெருமான் கோயிலுக்கு போங்க. அப்படி முடியாதவங்க வீட்டிலையே டைம் ஒதுக்கி இருபது நிமிடமாவது வந்து ஓம் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லுங்கள். இல்லைன்னா எழுதுங்க, மிகுந்த பலன் கிடைக்குங்க. நந்தி தேவருக்கு ஒரு கட்டு அருகம்புல் வாங்கி கொடுப்பது இன்னும் சிறப்புங்க. சிவபெருமானுக்கு வில்வ இலை வந்து கொடுக்கறதும் பாவங்களை குறைக்குங்க. அதே போல் வந்து அபிஷேகத்துக்கு வந்து பழம் தேங்காய் எல்லாம் உடைக்கிறது மிக விசேஷங்க. அதே போல் கோயிலுக்கு போனால் விளக்கு போட்டுட்டு வாங்க. வீட்டில் தீராத கடன் சுமை இருக்குங்களா? நாளை இந்த சனி பிரதோஷத்தன்னைக்கு வெண்பொங்கல் வந்து நைவேத்தியம் செஞ்சு அதை உங்கள் கையால் கோயிலுக்கு கொண்டு போய் நிறைய பேர்த்துக்கு தானம் கொடுங்க. அது மிக சிறப்பு, உங்களுடைய பிரச்சனையும் தீருங்க. அப்படி வீட்டில் செய்ய முடியலையா, அதுக்கு ஏதாவது உங்களால் முடிந்த பணமாவது கோயிலுக்கு சென்று கொடுத்துட்டு வாங்களேன். சிவபெருமானை வழிபடுறது சிறந்த விஷயம் இல்லைங்களா? அவரை வழிபடும்போது சில வழிகாட்டுதெல்லாம் கடைப்பிடிக்கணும் இல்லைங்களா? செய்ய வேண்டியவெல்லாம் என்னன்னு பார்க்கலாங்க. விரதத்தை உண்மையாகவும் நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் செய்யணுங்க. அதே போல் இதயம் மற்றும் மன தூய்மையுடன் பூஜை சடங்குகளை செய்யணுங்க. அதே போல் வந்து சிவபெருமானுக்கு வந்து சொல்கிறோம் இல்லையா, அந்த மந்திரங்கள் பிரார்த்தனைகளை வந்து அன்னைக்கு உச்சரிங்களேன், நல்லதே நடக்குங்க. ம மற்றும் அன்பானவர்களின் நல்வாழ்வுக்காகவும் பிரார்த்தனை செய்யுங்களேன். அன்னைக்கு தேவைப்படுபவர்களுக்கு தானம் செய்யுங்க, தொண்டு செய்யுங்க. செய்யக்கூடாதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா அசைவ உணவு, மது, புகையிலை இதெல்லாம் த தவிர்க்கணுங்க. எதிர்மறை எண்ணங்கள் வந்து அல்லது செயல்களில் ஈடுபடுவதை தவிர்க்கணுங்க. பூஜை பொருட்களையோ சடங்குகளையும் புனிதத்தையோ நம்ம கேவலப்படுத்தக்கூடாது. பொய் பேசுவதையோ அல்லது தீங்கு விளைவிக்கும் வதந்திகளை வந்து ஈடுபடுவதை தவிர்க்கணுங்க. எந்த உயிருக்கும் நம்ம தீங்கு விளைவிக்காமல் இருக்கணுங்க. அன்னைக்கும் இல்லை, எல்லா நாளுமேங்க.
அப்புறம் என்னங்க, விரதம் இருந்து சில விஷயம்லாம் அடையணும்னா சிலது கஷ்டப்பட்டு தானங்க ஆகணும். விரதம் இருக்க முடிஞ்சவங்க விரதம் இருக்குங்க. முந்தைய நாளே வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு. எல்லாராலையும் விரதம் இருக்க முடியாதுங்க. அதனால என்னங்க, பரவாயில்லைங்க. நம்ம சிவன் கோயிலுக்கு சென்று அங்கே நடக்கிற அபிஷேக ஆராதனையெல்லாம் பார்த்துட்டு அங்கே இருக்கும்போது சிவனுடைய அருள் கிடைக்கும். ஸோ அங்கே எல்லாரும் உச்சரிக்கிற பாடல் அப்புறம் மந்திரங்கள் நம்மளுடைய காதுலையும் மனசுலையும் நிறைவாக பதியுங்க. அங்கே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு உங்களால் முடிந்த பொருட்களை வந்து பிரதோஷத்தன்னைக்கு அபிஷேகத்துக்கு கொடுங்க. அல்லது வந்து உங்களால் முடிந்ததை செஞ்சுட்டு விளக்கு போட்டு இறைவனை வந்து மனதார கும்பிட்டுட்டு வாங்களேன், நல்லதே நடக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.